Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட் ரெசிபி குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய டேஸ்ட்டில் இருக்கும். ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. வீட்டில் ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்னு யாராவது கேட்டால் கடையில் போய் வாங்குறதுக்கு பதிலாக சட்டுன்னு வீட்டில் செய்யக்கூடிய ஈஸியான ரெசிபி தான் இது. இப்போது இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்யறதுக்கு அடிகனமான ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. அதில் நூறு எம்எல் அளவுள்ள தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் வாசனை இல்லாத எண்ணெய் எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பப்படி எண்ணெய் ஃப்ளேவர் இல்லாமல் நீங்கள் சேர்த்துக்கிறதுக்கு பாருங்கள். இதில் இரநூறு கிராம் அளவுள்ள பாஸ்மதி அரிசியை பத்து நிமிஷம் ஊற வச்சு சாதமாக வடித்து வச்சுருக்கேன். பிரியாணிக்கு நம்ம வடிப்போம் இல்லைங்களா, அது போல் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அளவு வெந்த சாதம் இது. வடிச்சிட்டு சூட்டோடு எடுத்து இதில் சேர்த்துடுங்க. இதை வடிக்காமல் இதுலேயே வேக விட்டும் செய்யலாம். அப்படி செய்யும்பொழுது கொஞ்சம் அந்த கஞ்சோட தன்மை இருக்கும். அதனால் நான் இந்த மெத்தடு யூஸ் பண்ணியிருக்கேன். மிதமான தீயில இருக்குது. குங்குமப்பூ ஒரு மூணு சிட்டிகை அளவு எடுத்து வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ சேர்க்கறதுனால அந்த நேச்சுரல் கலர் நமக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் குங்குமப்பூவோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். வீட்டில் குங்குமப்பூ இல்லாத பட்சத்தில் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கலர் வேணும்னு நினச்சிங்கன்னா மஞ்சள் தூள் ரெண்டு சிட்டிகை அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவு சாதம் நமக்கு நீள நீளமாக வெந்து வந்துட்டுருக்கு. மிதமான தீயில வச்சு வேக விடுங்க. தண்ணியோட அளவு பார்த்துக்கோங்க. அடிக்கடி கலந்து விடாதீங்க. கலந்து விட்டிங்கன்னா இந்த சாதம் உடஞ்சிடும். அதனால லைட்டாக இது போல் பெரட்டி விட்டாலே போதும். ஆனால் நல்லா சாஃப்டாக நமக்கு வேகணும். கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு சாதம் வேகணும். நீங்கள் பாஸ்மதி அரிசி இருந்ததுன்னா செய்யலாம். அப்படி இல்லைனா சீரக சம்பா அரிசியில் இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டும் வீட்டில் அவசரத்துக்கு இல்லாத சமயத்தில் பொன்னி பச்சரிசியில் கூட செய்யலாம். ஒரு கப் அளவுள்ள அரிசி எடுத்து சாதம் வடிச்சோம் இல்லைங்களா, அதுலேயே குவிச்சி ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி ஒன்றுலேருந்து ஒன்றரை கப்பு அளவு கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இனிப்பு மிதமாக சாப்பிடுவீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் தூக்கலாக வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுற வேணாம், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதே போல் மேலே சர்க்கரையை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. அப்படியே இந்த சர்க்கரை மெல்ட் ஆகி நமக்கு அடியில் வரைக்கும் ஊறும். அதே போல் இந்த சாதம் நமக்கு உடையாமலும் கிடைக்கும். தேவைப்பட்டதுன்னா இந்த ஸ்டேஜில் நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு விட்டுக்கோங்க. இல்லைன்னா நம்ம சேர்த்த எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அப்படியே ரொம்ப நேரம் விட்டுட்டாலும் அடியில் சர்க்கரை அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் இது போல் மெல்ட் ஆகுது இல்லைங்களா, அந்த சமயத்தில் லைட்டாக நீங்கள் மூவ் பண்ணி அடியில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டிங்கன்னா கரெக்டாக நமக்கு அந்த இனிப்பு அடி வரைக்கும் போய் ஊறி இருக்கும். சாதமும் உடையாமல் கிடைக்கும். நம்ம சேர்த்த குங்குமப்பூ பாருங்கள் எந்த அளவு நல்லா கலர்ஃபுல்லாக வந்துருச்சு.
சர்க்கரை சேர்த்த பிறகு எப்படி நீர்த்து வந்திருக்கு பாருங்கள். எப்பொழுதுமே நம்ம இனிப்பு சேர்த்த உடனே அல்வா இல்லை பர்ஃபி ரெசிபிஸ்லாம் கூட செய்யும் பொழுது நீர்த்து வரும் இல்லைங்களா, அதே தான். இப்போ தீயை கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சுட்டு இந்த சர்க்கரைலாம் திக்காக மாறுற வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கணும். அடிக்கடி கலராமல் பார்த்துக்கோங்க, கலந்திங்கன்னா சாதம் உடஞ்சிடும். இப்போ பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக ப்ரைட்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அளவு வந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. ஆறின பிறகு கொஞ்சம் திக்காக மாறிடும். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சுட்டு ரெண்டு இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யோடு சேர்த்து நீங்கள் எண்ணெய் சேர்க்கிற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் அந்த எண்ணெயில் வாசனை இல்லாமல் பார்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் மணம் இருக்கும், நெய் போல தான். அதனால் தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போது இது நல்லாவே உருகிடுச்சு. இதில் நமக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு, வேறு என்ன நட்ஸ் எல்லாம் நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்களோ அந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்து செய்யலாம். முந்திரி பருப்பு ஓரளவு கலர் மாறி வர அந்த சமயத்தில் ரெண்டு ரெண்டாக பாதாம் பருப்பு கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதாம் பருப்பு சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பிஸ்தா பருப்பு சேர்த்துக்கலாம். இது உப்பு இல்லாத பிஸ்தா தான். உப்பு சேர்த்து பிஸ்தா நம்ம வாங்கியிருந்தோம்னா அதை இதில் சேர்க்க வேணாம். பிஸ்தா நடுவில் கடிப்படும் பொழுது வாயில் அந்த உப்போட தன்மை நமக்கு தெரியும். அதனால் உப்பு சேர்த்த பிஸ்தா இருந்ததுன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சாரப்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த பருப்பெல்லாம் சேர்க்கும் பொழுது லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், கருகிடக்கூடாது. இப்போ ஓரளவு கலர் மாறி வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு அரை கைப்பிடி அளவுள்ள காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சை நல்ல இனிப்பான திராட்சையாக இருக்கணும். அப்படி இருக்க திராட்சை சேர்த்துக்கோங்க. வெள்ளரி விதை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே காஞ்ச திராட்சை நல்லா பலூன் மாதிரி வந்துடும். வெள்ளரி விதையும் ரொம்ப நேரம் நம்ம வறுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. எல்லாமே சேர்ந்து நல்லா கோல்டன் கலரில் சூப்பராக கம கமன்னு ஒரு தாளிப்பு ரெடியாகி வந்துருச்சு. நம்ம சேர்த்த திராட்சையெல்லாம் பாருங்கள், பலூன் மாதிரி சூப்பராக உப்பி வந்திருக்கு. இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நம்ம செஞ்சு வச்சுருக்க சாதத்தில் சேர்த்துடலாங்க. ஆறின பிறகு பாருங்கள் எப்படி இருக்குது. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணும் பொழுது சூட்டில் இன்னுமே இலகலாக இருந்தது. இப்போ கொஞ்சம் ட்ரை ஆகி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம தாளிப்பு எடுத்து இதில் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு வெது வெதுப்பான சூட்லேயே சர்வ் பண்ணிங்கனாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆறின பிறகு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இது போல் ஒரு பதம் இருக்கும் போது சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஆறின பிறகும் இது நமக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், இலகலாக இருக்கும், கட்டி ஆகாமல் இருக்கும். அதே போல் நீங்கள் நெய்யோட எண்ணெய் சேர்த்து செய்யும் போதும் ஆறின பிறகு கட்டி ஆகாமல் இருக்கும். சப்போஸ் ஆறிடுச்சு அப்படின்னா லைட்டாக சூடுபடுத்தி கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஹாட் பாக்ஸில் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியில் டபுள் பாயிலிங் மெத்தடில் சூடு பண்ணி சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த ரெசிபி zarda pulao. இது காஷ்மீர்லலாம் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. பிரியாணிக்கு கூட இதை காம்போவாக நிறைய இடங்களில் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. நம்ம இஸ்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்லாம் போயிருந்திங்கன்னா அவங்க வீட்டில் வைப்பாங்க. நட்ஸோட அளவு அப்புறம் கலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க விருப்பப்படி நம்ம சேர்த்து செஞ்சுக்கலாங்க. இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.